ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா சுற்றளவு மற்றும் பரப்பளவு பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் பதினொன்றாவது பன்னிரெண்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பதினோராவது கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்கன்னு. ஒரு செவ்வக வடிவிலான புகைப்படம் ஒன்றின் பரப்பளவு எட்நூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர் மற்றும் அகலம் இருபது சென்டிமீட்டர் எனில் அதன் நீளம் என்ன, மேலும் அதனுடைய சுற்றளவு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. செவ்வக வடிவிலான புகைப்படம்னா செவ்வக ஃபார்முலா வரும். செவ்வகத்தின் பரப்பளவு கொடுத்துருக்காங்க, அகலம் கொடுத்துக்கிறாங்க, நம்ம நீளமும் சுற்றளவும் கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கிறது எழுதுங்க. இது செவ்வகத்தின் பரப்பளவு, இல்லைன்னா செவ்வக வடிவிலான புகைப்படத்தின் பரப்பளவுன்னு எழுதிட்டு இது எழுதிக்கோங்க. நான் அப்படியே எழுதுகிறேன். செவ்வகத்தின் பரப்பளவு பரப்பளவு ஏன் குறிப்பும் எவ்வளோ சொல்லியிருக்காங்க, எட்நூற்றி இருபது சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் அகலம் பார்த்திங்கன்னா அகலம் வந்து பீன்னு குறிப்போம், அது எவ்வளோ, இருபது சென்டிமீட்டர். அப்போது இங்கே பரப்பளவு கொடுத்துருக்கறனால ஃபஸ்ட்டு நீங்கள் பரப்பளவு ஃபார்முலா எழுதி நீங்கள் இதை அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீளம் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், செவ்வகத்தின் கத்தின் பரப்பளவு A is equal to L பெருக்கல் பி சதுர அலகுகள். அப்போது பரப்பளவு எட்நூற்றி இருபதுன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அது எடுத்து எழுதிக்காங்க. எல்லு நம்மளுக்கு தெரியாது, அது அப்படியே இருக்கட்டும். பெருக்கல் பி வந்து இருபதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், இருபது இந்த சைடு பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறிடும். அப்போது எட்நூற்றி இருபது பை இருபது is equal to எல்லுன்னு வரும். அப்போ ஒரு பூஜ்ஜியத்துக்கு ஒரு பூஜ்ஜியம் கேன்சல் ஆகிடும். ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓர் ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு ஒன்று நாற்பத்தி ஒன்றுன்னு வரும். அப்போது நாற்பத்தி ஒன்று is equal to L. அப்போது தேர்ஃபோர் நீளம் எல் is equal to நாற்பத்தி ஒன்று சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் நீளம் கண்டுபிடிச்சிட்டோமா, இப்போ நம்ம சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அப்போது செவ்வகத்தின் சுற்றளவு சுற்றளவு வந்து பின்னு குறிப்போம். இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ரெண்டு பி பெரு பி கூட்டல் எல், இல்லைன்னா எல் கூட்டல் பி, எந்த மாதிரி இருந்தாலும் அதே தான். அப்போது அலகுகள்னு வரும்.
அப்போ பாருங்கள், ரெண்டு பி எவ்வளோ? இருபது கூட்டல் எல் எவ்வளோ? நாற்பத்தி ஒன்று. அலகுகள் என்ன? சென்டிமீட்டர். அப்போ பாருங்கள், ரெண்டு இருபதும் நாற்பத்தி ஒன்று கூட்டினீங்கன்னா அறுபத்தி ஒன்று சென்டிமீட்டர். அப்போது இது பெருங்கன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, அப்போ நூற்றி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போது தேர்ஃபோர் சுற்றளவு P is equal to நூற்றி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் கடைசியாக லாஸ்ட்டில் என்ன எழுதுறீங்கன்னா, தேர்ஃபோர் செவ்வக புகை படத்தின் நீளம் L is equal to நாற்பத்தி ஒன்று சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து செவ்வக புகைப்படத்தின் படத்தின் சுற்றளவு P is equal to நூற்றி இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். செவ்வக புகைப்படத்தின் தானே அவங்க கேட்டிருந்தாங்க, அதனால தான் இந்த மாதிரி லாஸ்ட்டாக நீங்கள் எழுதிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்புறம் பாருங்கள், பன்னிரெண்டாவது கொஷின் பாருங்கள். ஒரு சதுர வடிவ பூங்காவின் சுற்றளவு நாற்பது மீட்டர் எனில் பூங்காவின் ஒரு பக்கத்தின் அளவு என்ன, மேலும் பூங்காவின் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்காங்க. சதுரத்தின் சுற்றளவு குத்துருக்காங்களா, அப்போ இதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதுங்க. அது அப்போ பாருங்கள், சதுரத்தின் சுற்றளவு குத்துக்கிறாங்களா, அப்போ சதுரத்தின் சுற்றளவு ஃபார்முலா எழுதி நம்ம ஒரு பக்கத்தோட அளவு கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் பரப்பளவு கண்டுபிடிக்கலாம். அப்போ பாருங்கள், சதுரத்தின் சுற்றளவு சுற்றளவு P is equal to நாற்பது மீட்டருன்னு சொல்லியிருக்காங்க கொஷினில். அதுக்கப்புறம் சதுரத்தின் சுற்றளவு ஃபார்முலா எழுதுங்க. சதுரத்தின் சுற்றளவு சுற்றளவு P is equal to நாலு எஸ் அலகுகள்னு வரும். அப்போ சுற்றளவு எவ்வளோ சொல்லியிருக்காங்க? நாற்பது is equal to நாலு பெருக்கல் எஸ், அலகுகள் வந்து மீட்டரில் இருக்குது. அப்போ நாலு இங்கே பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ நாற்பது பை நாலு is equal to S. ஓர் நாள் நாலு, பைத்து நாள் நாற்பது. அப்போ பத்து is equal to S. அப்போ எஸ்ஸுனா ஒரு பக்கம், அப்போ பக்கம் எஸ் is equal to பத்து மீட்டர். அப்போ நம்ம பக்கம் கண்டுபிடிச்சிட்டோமா, பரப்பளவு இப்போ கண்டுபிடிக்கலாம். சதுரத்தின் சதுரத்தின் பரப்பளவு வந்து ஏன்னு குறிப்போம். அது பார்த்திங்கன்னா எஸ் பெருக்கல் எஸ் சதுர அலகுகள். அப்போது எஸ்ஸுனா எவ்வளோ நம்ம கண்டுபிடிச்சோம்? பத்து. பத்து பெருக்கல் பத்து சதுர மீட்டர். அப்போ பத்து பத்து எவ்வளோ? நூறு சதுர மீட்டர். அப்போ பரப்பளவு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ தேர்ஃபோர் பரப்பளவு ஏ is equal to நூறு சதுர மீட்டர். அதுக்கப்புறம் கடைசியாக பாருங்கள், தேர்ஃபோர் பூங்காவின் பூங்காவின் ஒரு பக்கத்தின் பக்கத்தின் நீளம் இல்லைன்னா அளவு எது வேணாலும் எழுதலாம். அளவு is equal to எவ்வளோ கண்டுபிடிச்சோம்? பத்து மீட்டர். அதுக்கப்புறம் பூங்காவின் பூங்காவின் பரப்பளவு ஏ is equal to நூறு சதுர மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.